வள்ளிமலையின் தனி சிறப்பு, காதல் திருமணம் கைகூட செல்ல வேண்டிய முக்கியமான ஸ்தலம்.
வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர், ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ஞான வித்யார்த்தி மற்றும் பஞ்சபட்சி ரத்னா மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கு ஜோதிட தலைப்பு ஆலயம், கோயில், அதை பற்றி பார்ப்போம். அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு எந்த கோயிலை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா வள்ளிமலை, வள்ளிமலை முருகன் ஸ்தலம், அதோட சிறப்புகளை இன்னைக்கு முழுமையாக பார்ப்போம். திருமணம் சீக்கிரம் கைகூடி வர்றதுக்கும் காதல் திருமணம் நல்லபடியாக அமையறதுக்கும் இந்த திருத்தலத்துக்கு போய் முருகனையும் வள்ளி தேவயானையும் வழிபட்டு வந்தால் 6 மாதத்துக்குள்ள கண்டிப்பாக திருமணம் செட் ஆகிடும். இது முருகனின் வாக்கு. அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, காதல் திருமணம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த முருகனை வழிபாடு பண்ணும்போது காதல் திருமணம் நிச்சயம் கண்டிப்பாக கைகூடும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வள்ளியை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட இடம் அந்த வள்ளிமலை. முருகன் வள்ளியை மனதார காதலித்து அங்கேயே வள்ளியை வந்து திருமணம் செய்துக்கிட்டார். வள்ளிமலையில் கீழே முருகன் சன்னதி, பெருமாள் சன்னதி, சமணர்கள் குகை, அப்புறம் ஒரு புனித தீர்த்தம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. 444 படி மேலே ஏறி, மலை மேலே ஏறி அங்கே போனீங்கன்னா குகையில், குடைவரை குகையில் வள்ளி, தேவயானை, முருகன் எல்லாருமே அருள்பாலிக்கிறாங்க. மிகச் சிறப்பாக நல்ல அம்சத்தோட. அது மட்டும் இல்லை, மலை மேலே உச்சிக்கு போனீங்கன்னா சச்சிதானந்த சுவாமிகளோட ஜீவ சமாதி இருக்குது. இது ஒரு ஆன்மீக ஸ்தலமும் கூட. நிறையா சித்தர்களை அங்கே நீங்கள் பார்க்கலாம். வாழும் சித்தர்கள் நிறையா பேர் இந்த வள்ளிமலையில் இருக்காங்க. இங்கே கோயிலை சுற்றி அடிவாரத்தில் நிறையா மண்டபங்கள் இருக்குது. அந்த மண்டபத்தில் திருமணம் செஞ்சுக்கிறதா அங்கே முருகனுக்கு வேண்டிட்டு வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக 6 மாதத்துக்குள்ள திருமணம் நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லை, காதல் திருமணம் கைகூடி வரணும், காதல் திருமணம் எனக்கு நடக்கணும், காதலிச்சிட்டு இருக்கேன், அந்த பெண்ணையே நான் மணக்கணும், இல்லை அந்த பையனையே நான் மணக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வள்ளி மலைக்கு போய் முருகனையும் வள்ளி தேவியானையும் மற்றும் பெருமாளையும் எல்லாரையும் வணங்கிட்டு வாங்க. அங்கே இருக்கிற சித்தரோட ஜீவ சமாதிக்கும் போய் சச்சிதானந்த சுவாமிகளை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா நன்மையும் எல்லா சிறப்புகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பாராத விஷயங்களெல்லாம் நடக்கும். இந்த முருகனை வேண்டதுனால திருமணம் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். 100% இது உண்மை. அந்த வள்ளிமலைக்கு போய் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள், கோயில் திருப்பணி வேலைகள், அங்கே அன்னதானம் எப்பயுமே போடுறாங்க. அந்த அன்னதானத்துக்கு முடிந்த நன்கொடைகள், உங்களால் முடிந்த உதவிகள் நல்லது ஏதாவது செஞ்சிட்டு வாங்க. புண்ணிய காரியங்கள் ஏதாவது செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லபடியாக திருமணம் நடக்கும். மீண்டும் வேறொரு ஜோதிட தலைப்பு, வேறொரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் என்றும் எனக்கு தேவை. நன்றி, வணக்கம்.